பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும். எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இன்னும் பல நூறு ஆண்டுகள் அதிமுக என்ற பேரியக்கம் நிலைத்திருக்கும் என்று இரத்தத்தின் இரத்தங்களுக்கும் பொதுமக்களுக்கும் துரோகிகளுக்கும் சிங்கத்தின் கர்ஜனையாய் தனி ஒருவராய் முழக்கமிட்டு இந்திய வரலாற்றில் தவிர்க்க முடியாத சக்தியாக திகழ்ந்தவர் புரட்சி தலைவி. புரட்சி தலைவரால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுகவில் இணைந்தார் புரட்சி தலைவி. கட்சியின் மீது இருந்த ஈடுபாடு காரணமாக அடுத்த ஆண்டே அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டார். புரட்சி தலைவரின் உடல்நலம் குன்றும் போதே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது வரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து தமிழகத்தின் குரலாக சிங்கமென நாடாளுமன்றத்தில் முழங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் இருபத்து ஏழு இடங்களை கைப்பற்றி போடிநாயக்கனூரில் வெற்றி பெற்றார் புரட்சி தலைவி. இந்த தேர்தல் வெற்றியால் எதிர்க்கட்சி தலைவரானார். முதல் பெண் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து தமிழக மக்களின் உரிமையை சட்டமன்றத்தில் நிலைநாட்டியவர். அப்போது சட்டமன்றத்தில் தமிழ் குடிமகன் சட்டப்பேரவை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தருணத்தில் எதிர்க்கட்சி தலைவராக அவரை வாழ்த்தி சட்டப்பேரவையில் ஆற்றல் மிகு பேச்சால் வாழ்த்து தெரிவித்தார் புரட்சி தலைவி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தைந்தாம் தேதி தீய சக்தி கருணாநிதி முதல்வராக இருந்தபோது பெண் என்றும் பாராமல் தரம் தாழ்ந்து அவையில் நடந்து கொண்டது திமுக கும்பல். தமிழக சட்டப்பேரவை வரலாற்றில் கருப்பு நாள் அது. அன்றைக்கு சபதம் மேற்கொண்ட புரட்சி தலைவி தனக்கு இந்த அவையில் பாதுகாப்பு இல்லை, மீண்டும் முதல்வராகத்தான் அவைக்குள் நுழைவேன் என்று சூளுரைத்தார். இரண்டு ஆண்டுகளில் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று தனது சபதத்தை நிறைவேற்றினார். இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் கடுமையான பிரச்சாரத்தால் வெற்றி பெற்றார் புரட்சி தலைவி. இரண்டாயிரத்து பதினொன்றில் மீண்டும் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காமல் திமுகவை படுதோல்வி அடைய செய்து விரட்டி அடித்தார்.
இரண்டாயிரத்து பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிமுக இரண்டு இடங்களை தவிர்த்து அனைத்து இடங்களையும் கைப்பற்றியது. இப்படி ஆறு முறை தமிழக முதலமைச்சராக அரசியலில் மாபெரும் மகுடம் சூடியவர் புரட்சி தலைவி. தமிழக விவசாயிகள் நலன், பெண்கள் முன்னேற்றம், எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் சிம்ம சொப்பனம், சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் உலகிற்கே முன்மாதிரி என பல பெருமைகளை தனதாக்கியவர். அறிவாற்றலாலும் தெளிவான அரசியல் சாணக்கியத்தனத்தாலும் தமிழக அரசியலில் ஒவ்வொரு முறையும் வென்று காட்டி மகுடம் சூடியவர். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்ற தாரக மந்திரத்தோடு இந்திய திருநாட்டில் எந்த ஒரு பெண் முதலமைச்சருக்கும் இல்லாத தனி சிறப்பு கூறியவர். தமிழக மக்களுக்கு தாயாக தவ வாழ்வு வாழ்ந்து சிங்க தலைவியாக திகழ்ந்தவர் புரட்சி தலைவி ஜெயலலிதா. Newsj செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கோ ஜெயக்குமார்.